பேர் நாகராஜ் என்னோட சொந்த ஊர் திருவிழாவுலேருந்து வரேன் அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய அறுபத்தி எழுந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் இல்லாத செயல்பட அங்கீகாரம் இன்றி செயல்படுற பள்ளிகள் எல்லாம் வந்து தொடர்ந்து நடத்தப்படக்கூடாதுன்றது எண்ணத்தில் கடந்த ஆண்டு ஜமா ஜமாபந்தியில் வந்து அது மாதிரி வந்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளை சந்திச்சு இந்த மாதிரி வந்து அங்கீகாரம் இல்லாதம ஒரு பள்ளி செயல்படுது ஆண்டார் மடம் இல்லை விஸ்டம் பப்ளிக் ஸ்கூல் அது வந்து இப்போதைய பேரில் இதுக்கு முன்னாடி தயானந்தா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருந்தது மெட்ரிக் ஸ்கூலாக இருந்தது எந்த விதமான அரசு அங்கீகாரமின்றி செயல்படுதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம் சம்பந்தப்பட்ட கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரிகிட்டும் மனு கொடுத்தோம் சம்பந்தப்பட்ட டிஓ தனியார் பள்ளிகள் அவரிடம் மனு கொடுத்தோம் துறை அதிகாரிகளும் விசாரித்து பள்ளி எந்த விதமான அங்கீகாரமின்றி செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எங்களுக்கு வந்து தகவல் சொல்லிட்டு திரும்பவும் அந்த பள்ளி நடத்துறதுக்கு எல்லா முயற்சியும் அவங்களே வந்து பண்ண மாதிரி ஆகிப்போச்சு அதை கண்டிச்சு திரும்பவும் இன்னைக்கு இதே வருஷம் திரும்ப போன வருஷமே ஆர்டர் கொடுத்துட்டாங்க அந்த பள்ளி தொடர்ந்து நடத்தக்கூடாது பள்ளி பலர் பசங்களை வந்து வேற ஸ்கூலில் சேர்க்க சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க ஆனால் மீண்டும் திரும்பவும் இதே திரும்ப இந்த வருஷமும் வந்து அதே மாதிரி தொடர்ந்து பள்ளி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க இதை கண்டிச்சு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் எதிர்காலத்துக்கு நடந்தும் கருதி எந்த விதமான அடிப்படை வசதியும் இன்றையும் மத்திய மாநில அரசுகளுடைய அனுமதியின்றியும் செயல்படுகின்ற அந்த பள்ளியை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்கும்படி இன்னைக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம் மாவட்ட ஆட்சி பொன்னேரி மாவட்ட ஆட்சியர்கிட்ட தாசில்தார் ஆபீஸ்ல வந்து இன்னைக்கு ஜமா பந்தினால அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம் இல்ல பெற்றோர் தரப்பை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா மூல சேவை செய்யறாங்க சிபிஎஸ்சி அங்கீகாரம் எங்க கிட்ட இருக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல பாருங்க அதாவது நாங்க மனு கொடுக்குற மனு என்ன சொல்றாங்கன்னா அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அது மாதிரி சொல்றாங்க அதிகாரி தெளிவா லெட்டர் கொண்டு இருக்காங்க அங்கீகாரம் செயல்படுது அப்படின்னு சொல்லி ஆனா இது என்ன பண்றாங்கன்னா அதிகாரிகளுக்கு வந்து இதை கண்டுக்கிறதே கிடையாது தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார் என்ன அறிவித்திருக்காருன்னா அந்த பள்ளி வந்து அங்கீகாரம் அங்கீகாரமின்றி செயல்படுது அப்படின்னு சொன்னா பள்ளியை மூடுங்க அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் உத்தரவு போட்டும் கூட சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் கண்டுகிறதே கிடையாது இதை வந்து பெற்றோர்களுக்கு தெரியாம அவங்களை மூளை செஞ்சு பீஸ் வாங்க குறைச்சிக்கிறோம் இல்ல நான் வந்து இவங்க பொய் சொல்றாங்க எங்க பள்ளியின் மீது அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி தகவலை பேரண்ட்ஸ்ல சொல்லி மூளை செஞ்சு பசங்களை படிக்க வைக்கிறாங்க இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சு அரசு எந்த விதமான அங்கீகாரம் இன்றி செயல்படுதுன்னு சொல்லி அவங்க உத்தரவு கொடுக்குறப்போ ஏன் வந்து அந்த பள்ளி தொடர் நடத்தணுன்ற எப்படி நடக்குதுன்றதா எனக்கு தெரியவே இல்லை இந்த க்ளோஸ் என் பேர் நாகராஜ் அதுக்கு க்ளோஸ் ஆர்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க இது வந்து இது இது இப்போ வந்து இப்போதைக்கு கொடுத்த இப்போ தொடர்ந்து ஒரு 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 மாதம் மாதம் மாசம் கொடுத்த ஆர்டர் இது ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே போன வருஷம் தொடக்கத்திலேயே பள்ளி வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த பள்ளியை வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மாவட்ட இருந்தும் சுதந்திர கல்வி அதிகாரியிலிருந்தும் வந்து தகவல் வந்துருச்சு உத்தரவு வந்துருச்சு ஆனால் தொடர்ந்து அந்த பள்ளி நடந்துகிட்டே தான் இருக்குது அதனால அரசாங்கம் வந்து குழந்தை நலன் கருதி அந்த பள்ளி மீது நடவடிக்கை இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் சமீபத்துல கூட கல்வித்துறை அமைச்சர் இந்த மாதிரி பள்ளிகள் எல்லாம் மூடணும் ஆமா நம்ம அரசு மீது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது அரசும் கண்காணிச்சு பள்ளிகள் மீது வந்து பாத்தீங்கன்னா அங்கீகாரமின்றி செயல்படுற பள்ளிகள் மீது நடவடிக்கை சொல்லி வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவிடுறாங்க ஆனா சில அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அதை கண்டுக்காம மெத்தன போக்கா விட்டுடுறாங்க அதனால பின்னாடி எதனா விபத்து ஏற்பட்டு நடக்கிறப்பதான் அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அது மீது பள்ளியின் மீது வேற வேறப்படியான அரசு தவிர நடவடிக்கை எடுக்கிறதும் துறையில் நடவடிக்கை பண்ணுறாங்க என்னதான் அரசு உத்தரவிட்டாலும் இடைப்பட்ட இடையில இருக்கிற அதிகாரிகள் வந்து அதை கண்டுகொள்ளாமல் உத்தரவை மதிக்காம செயல்படுறாங்கன்றது என்னுடைய குற்றச்சாட்டு என் பேர் நாகராஜ் துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்